வீட்டுக்கே அடங்காத ஆளு, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம். சொந்த வீட்டுக்கே அடங்காத ஆளு, அங்கெல்லாம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு பூரா சுத்திக்கிட்டு இருக்காங்க.
வார்த்தைகள் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை உள்ளங்கள் அங்கெல்லாம் தங்கட்டும் காதல் உள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
என ஒரு கருத்து வைக்கலாம்.
இடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி, சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. உண்மையிலே இது போன்ற பாடல்களை எல்லாம் கைத்தட்டிய ஒரே ஒரு அன்பு நெஞ்சத்துக்கு நன்றி. எங்கிருந்தோ கைத்தட்டல் சத்தம் மட்டும் என் காதுகளில் வந்து ஒலித்தது. அந்த மாதிரி வரிகள் எல்லாம் கேட்டப்ப நிஜமாகவே நம்முடைய குழந்தைகள் சரித்திரம் படைக்கிற குழந்தை.
அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். நான் கேட்கிறேன், நிறைவா ஒரே ஒரு கருத்து நடுவர்களே. இவ்வளவு நேரம் நாங்கள்
வந்துருங்கக்கா, எந்த ஊருக்கு போனாலும் உங்களை மாதிரி ஒரு ஆள் தேவைப்படும். கைத்தட்ட ஆள் இல்லைன்னா உங்களை வச்சா சமாளிச்சுக்குவோம். விஜய் தொலைக்காட்சியில ராஜாராணி 2, நம்ம வீட்டு பொண்ணு, ஜீ தமிழ்ல வந்து ரஜினி, அன்பே சிவம், கலர்ஸ்ல மாங்கல்ய தோஷம், ராஜ் டிவில நீ வருவாயினா, இது மாதிரி தொடர்களுக்கெல்லாம் கதை வசனம் எழுதிட்டு இருக்கிறேன் நான். இப்போ ஒரு 5-6 வருடங்களாக தான் இந்த
மாமா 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 ஏமா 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 சட்டை போட்ட பெண் இருந்தா வட்ட விட்டு சுத்தி சுத்தி
கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாமா, ஆசைப்பட்டு முன்னே கை மேல படலாமா, மாமா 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 மாமா.
ஏமா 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 மாமா மாமா மாமா. என்ன அருமையான வாழ்க்கை. வேலையில்ல வாராரு சுடல ஐயா சுடல ஐயா மாயாண்டி. முட்டையோடு முருங்கைக்காயோ, முட்டையோடு முருங்கைக்காயோ உங்களுக்கு அன்பாக படைச்சு வச்சோம். முட்டையோடு முருங்கைக்காயோ.
எவ்வளவு அருமையா அந்த வில்லு பாட்டுல அந்த சுடலமான சாமி வந்து ஆவேசமா ஆடுவாரு. சிவராஜா மங்கையர்கரசியை குறை சொன்னா உன் மண்டையை உடைச்சு போட்டா அப்படின்னு சொல்ல மாட்டாரு. உண்மையில ஒரு கொலை பழத்தை எடுத்து கல்யாணம் புது கல்யாணம் முடிஞ்ச ஒரு பொண்ணை கூட்டு வாமான்னு சொல்லி அவளுடைய மடியை நிறைச்சு விடுவாரு பாருங்க. அந்த திருமண வாழ்க்கை தான் மகிழ்ச்சி. அது மட்டுமா நடுவர்களே, வாழ்க்கையில ஆண்பாலும் பெண்பாலும் அன்பால் இணையும் வாழ்க்கை தான் திருமணம். அந்த திருமண வாழ்க்கை என்னைக்குமே சந்தோஷம் தாங்க. ஒரு பொண்ணு போற வீட்டை தான் இந்த பக்கம் 3 கோடி, இந்த பக்கம் 3 கோடி, என்னடா உங்க சைலன்னு கேட்டா இதான் பைபாஸ் ரோடுக்கா அப்படின்னா பின்னாடி போன் நம்பர்லாம் எழுதி போட்டிருக்காங்க.
ஆ.
108 அப்பாச்சின்னு ஒரு பைக்கை எடுக்கிறாங்க. அந்த பைக்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒருத்தன் இருக்கா, செகண்ட் ஃப்ளோர்ல ஒருத்தன் கிடக்குறான். கையில செல்போனை வச்சுக்கிட்டு என்ன வந்துச்சு மாப்பிள்ள, இதோ வந்துச்சு மாப்பிள்ள, 100ல போறா 108ல வாரானே உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி ஆம்பளை பசங்க செய்யற வேலை.
ஆ.
ஆனா கல்யாணம் முடிஞ்ச பிறகு அப்படியா நடுவர்களே, பொறுப்பற்ற கணவனா பொறுப்புள்ள கணவனா ஆக்குவா பாருங்க மனைவி.
ஆஹா.
என் வீட்டுக்காரருக்கெல்லாம் காய் நறுக்கவே தெரியாது.
ஆ.
என் வீட்டுக்காரருக்கு காய் நறுக்க தெரியாது.
நான் இனி பேச மாட்டேன். ஏக்கா எனக்கு வாங்க, நம்ம அடுத்த வருஷம் நான் வருவேன். ஏன்னா எனக்கு நல்ல காப்பியா போட்டு கொண்டாங்க. காப்பி போட போயிருக்காங்க.
என் வீட்டுக்காரருக்கெல்லாம் காய் நறுக்க தெரியாது, துணி துவைக்க தெரியாது, துணி மடிக்க தெரியாது. ஆனா என்ன எப்ப கல்யாணம் பண்ணாரோ அதுக்கப்புறம் அப்புறமா சூப்பரா சாம்பாருக்கு காய் நறுக்கும், சூப்பரா துணி துவைப்பாரு.
ட்ரைனிங் அப்படியே. ஆ.
சிவராஜன் எல்லாம் வீட்டுல அவங்க மாமியாருக்கு சேலையை துவைச்சிட்டு இருக்க ஆளா மேடையில வந்து சொல்றாரு. ஆமா, வாழ்க்கையில மனைவியை தாங்க ரசிக்கணும். உண்மையில மனைவிக்கு பேரு உமா மகேஸ்வரின்னு வைங்களா, உமா மகேஸ்வரி அப்படி லாங்கா போகக்கூடாது, அப்படின்னு சுருக்கணும்.
ஆ.
உமா, உம்மி குட்டி, உம்மா, அப்பதான் அவ ஓடி வருவான்.
ஆ. ஆ.
இப்ப மனைவிக்கு பேரு
ஆனா எங்க ஊர்ல இப்படிதான் ஒரு பையன் உம்மா உம்மான்றதான் அந்த பிள்ளை அடுத்த 3 மாசத்துல அம்மா வாங்கிட்டான்.
அது கல்யாணத்துக்கு முன்னாடி நடுவர்களே.
ஆ.
ஆனா மனைவிக்கு பேரு மீனாம்பிகைன்னு வைங்களா, ஏ மீனாம்பிகை,
இப்படியா கூட அப்ப மங்கி மாசி இடி கூடட்டா
இது அழகாத்தானே இருக்கு.
ஆனா மங்கின்னு செல்லமா கூப்பிடுறான்.
ஆமா நடுவர் அவர்களே, இந்த மாதிரி எல்லாம் விதண்டவாதம் பேசக்கூடாது.
பொண்டாட்டி வந்தா சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், நாங்க ஒத்துக்கணும்.
ஆமா, சந்தோஷமா தான் இருக்கிறோம்.
எந்த ஆண்களும் ஒத்துக்கிட மாட்டோமே.
ஏன் எப்படி?
இப்போ நானே நிகழ்ச்சி முடிச்சு வீட்டுக்கு போறேன்னு எங்கக்கா உடனே போய் கட்டில போய் உடனே படுத்து உறங்கிட மாட்டேன். அங்க அம்மி கல்லு குழவி கல்லு ஏதாவது இருந்தா தூக்கி ஒளிச்சு வச்சுட்டு தான் படுப்பேன். 2-3 நாளா என்ன பார்த்து முறைச்சி முறைச்சி பார்க்கான்.
எதுக்கு?
நாளைக்கு எங்க ஊர்ல போஸ்டர் அடிச்சு ஓட்டிடுவான், சிவராஜன் இறைவனடி சேர்ந்தார், சிவராஜன் இறைவனடியா சேர்ந்தாரு, குழவிகள் அடிபடி சேர்ந்தாரு. எவருக்கு தெரியும் எப்போ ஜோலி முடிக்கான்னு எங்க தெரியும்?
இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி பின்னாடி தான் ஆம்பளைங்க கஷ்டப்பட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல. ஆனா வரும்போதே விசாரிச்சேங்க, சேதுபதி ஊர்ல எந்த ஆண்களும் தண்ணி அடிக்க மாட்டாங்க,
ஆமா, கடையே கிடையாதாமே.
கிடையவே கிடையாது சத்தியமா.
ஆ.
அதுல எங்க சொந்தக்காரங்க பந்தங்கள் எங்க அண்ணன் மாதிரி எங்க தம்பி மாதிரி யாருமே தண்ணி அடிக்க மாட்டாங்க. உண்மையில
தக்க ஒருத்த முகத்தை ஒருத்த பார்த்து சிரிக்காவல, ஏதோ மேட்டர் இருக்கு அரசி, நீ
இல்ல,
உண்மையில யாருமே தண்ணி
தப்பா விசாரிச்சிருப்பாரு.
அப்படி இல்ல. நம்ம ஊர் ரகசியம் எப்படி, நம்ம ஊர் ரகசியம் வந்து அரசி வரைக்கும் போயிருக்கேன், இப்ப ஆல் இந்தியா லெவல்ல போயிருமேன்னு ஒருத்தர் ஒருத்தர்
இந்த சேதுபதியா தெங்குமுதிரம்
அப்படியெல்லாம் கிடையாது.
தப்பா எல்லாம் சொல்ல.
இப்ப யாருமே தண்ணி அடிக்க மாட்டாங்க. எல்லாரும் எங்க உச்சேரி மகாளி அம்மன் கோயிலுக்கு காப்பு கட்டியிருக்காங்க, தண்ணி அடிக்க மாட்டாங்க. ஆனா எங்க ஊர் மக்கள்லாம் 6 மணி ஆயாச்சுன்னா Monitor, Napoleon, what 60, triple X, ஜானக் sir, Ammu, Chinnu, wine, 5000, vodka, Napoleon, Hercules, teacher, Royal VSB, Bacardi, Lamartin, Old Monk, 1848, MGM daily, Royal Accord, high voltage, express power, ஒன்னு இல்ல, Marquis, copper, red label, under piper, anti குஞ்சி, Old Monk gold, Louis card, Scotch, butter Scotch, Bacardi, Bacardi blue, Bacardi lemon, Bacardi orange, Bacardi apple, signature, British, ஒன்னு இல்ல, ஓல்டு செப்புங்கிற மட்டமான சரக்கை தயவு செய்து அடிக்காதீங்க.
சத்தியமா. ஆனா அடிக்க எங்க அண்ணமாருக்கே இவ்வளவு பேரு தெரியாது. அவன் 155 ரூபாய்க்கு ஒண்ணு தான் போடுதான் கேட்பான். அது அம்மா இருக்கா பிராந்தியா இருக்கா தெரியாது. இப்ப யான் பிராந்தி விலை குடிச்சிட்டு உங்களுக்கு தெரியுதா? அவ்வளவு குடிக்காரு.
வீரன்னு ஒரு சரக்கு வந்திருக்கு. இதெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு இருந்தா உண்மையிலே சொல்றேன் நடுவர்களே, ஒவ்வொரு பெண்களையும் கோயில் கட்டி கும்பிடணும். யாரு தெரியுமா? குடிகார கணவனுடன் குடித்தனம் நடத்தும் ஒவ்வொரு பெண்களையும் கோயில்.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயில் ஏறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. இணையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, இணையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எளியேன் உன்னை பாட அருள்வாயையா, எளியேன் உன்னை பாட அருள்வாயையா. முருகா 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 அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய். உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா, உன்னையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா முருகா முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
இருந்துச்சு. அப்பெல்லாம் எங்க அம்மா ரெட்டை வகடு எடுத்து ரெட்டை ஜடை போட்டு மல்லிகை பூ வச்சு நான் தேவதை மாதிரி அகஸ்தீஸ்வரம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போவேன்.
இங்க பாரு, பிச்சு விடுவேன். ஏற்கனவே இப்படி பேசினா தொண்டை அடைச்சிருக்கு.
அது உண்மையிலே அதான் உண்மை சத்தியமா இல்லை. காலையில இருந்து எனக்கு சாயங்காலம் வரை பேசவே முடியல. ஆனா எப்ப சேதுபதி ஊர்ல கால் எடுத்து வச்சேன்னா உண்மையிலே என்னுடைய தேவி உச்சயினி மாகாளி, என்னுடைய குல தெய்வம் உச்சயினி மாகாளி அம்மாவை நினைச்சு சத்தியமா சொல்றேன், ஒரு திருநீர் எடுத்து தொண்டையில தான் தேய்ச்சேங்க. சத்தியமா இன்னைக்கு பேச வச்சான்னா எது குல தெய்வம் அந்த உச்சயினி மாகாளியை கண்டிப்பா மறக்கவே மாட்டேன்.
உண்மை இது மேடைக்காக சொல்றதுல நிஜமாகவே காலையில இருந்து கார்ல வரும்போது கூட அக்காவுக்கு வெறும் காத்துதான் வந்துச்சு.
அதுலயும்
ஆனா இப்போ அது நிஜமாகவே அன்னையினுடைய அருள் தான்.
உண்மையிலே அதுவும் எங்க சொந்த பந்தங்கள் எல்லாமே எங்க சொந்த பந்தங்கள் நடுவர்களே. கல்யாணம் முடிஞ்சாதாங்க ஜாலி, கல்யாணம் முடிஞ்சாதான் சந்தோஷம்.
அப்ப அந்த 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 பூ ரெட்டை ஜடை எந்த தைரியத்துல வந்தேன் தெரியுமா?
ஆமா, அதான்.
எப்படியும் 11:45க்கு 12 மணிக்கு பூஜைக்கு போயிருவாங்க. அது வரைக்கும் இது நாளை இழுத்து கொண்டு போயிடும். அப்படி நம்ம தீர்ப்பு சொல்ல ஆரம்பிக்கும் போது வழக்கம் போல எல்லா ஊர்லயும் கூட்டம் கூட்டமா எந்திரிச்சு போயிருவாங்க. என்னன்னா எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு வருத்தம் இருந்தது. அங்கங்க 1000 பக்கம் 2000 பக்கம் தீர்ப்பு வந்தே ஒண்ணும் கிளியல, நீ தீர்ப்பு சொல்லித்தான் இங்க கிளிய போகுதாங்க வந்து அவ்வளவு வெறும் கிளம்பிடுவாங்கன்னு ஒரு தைரியத்துல இருந்தேன்.
ஒருத்தரும் இப்ப கை தட்டுங்கக்கா, எந்த டைமிங் பார்த்து கை தட்டுது பாருங்க. நீ தீர்ப்பு சொன்னா எங்களுக்கு என்ன, தெருவோட போனா எங்களுக்கு என்னன்னு. இங்க பேசும்போதும் கையை தட்டி, இங்க பேசும்போதும் கையை தட்டி உற்சாகமா ரசிச்சு. நான் உண்மையிலேயே இது மாதிரி ரசிகர்களிடத்தில் பேசுவதுதான் இதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது. அவ்வளவு அற்புதமாக, மிக அற்புதமாக நீங்கள் ரசித்திருக்கிற காரணத்தினால் இந்த நிகழ்ச்சி வெற்றிகரமான நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறது. இந்த எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்றோம், அது வந்து இவ்வளவு ஒரு நிறைவான நிகழ்ச்சியாக, தொடக்கம் வந்து எப்பவுமே ஒரு கம்பேக் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, நிறைவான நிகழ்ச்சியாக இது அமைந்திருக்கிறது. நாங்க இங்க வந்ததா இருக்கட்டும், இங்க வந்ததற்கு பிறகாக இருக்கட்டும், அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே மேடையில நீங்க பேர்லாம் சொல்ல வேண்டாம், பொதுமக்கள்னு நினைக்கிறான், வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காதல் என்பது பாடுபடுவது, காதல் என்பது பாடுபடுவது, கல்யாணம் என்பது படாத பாடுபடுவது, அவ்வளவுதான் சிம்பிள். அதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நான் காப்பி போட தெரியுமா? எதுக்கு போட்டு தட்டான்னு கேக்குது பாருங்க. இந்த பக்கம் இந்த பிள்ளை வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, அந்த பக்கம் காலை நீட்டி கூட உட்கார மாட்டேன். கிழவி வீட்டுல சமையல் பண்ணுவா, கடுகு ஒரு கலர்ல, வெந்தயம் ஒரு கலர்ல, ஜீரகம் ஒரு கலர்ல இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து அம்மியில வச்சு அரைச்சு ஒரே கலர்ல ஒரு மசாலா ரெடி பண்ணி கிழவி குழம்பு.
கூறு கட்டவன கல்யாணம்
ஆயிரம் சொல்லுங்க, அந்த சந்தோஷம் தனி சந்தோஷம் தாங்க உண்மையிலே.
என்ன சந்தோஷம்?
என்ன இப்ப பெரிய நீங்க குதிப்ப இங்க இப்ப சிவராஜன் இங்க ஒரு 5 ரூபாய் தொலைச்சிட்டாருன்னு வைங்க, எங்க போய் தேடணும்?
ஆமா, இதுலதான் கேட்டு.
இங்கதான் தேடணும். அது மாதிரி பொண்டாட்டிட்டு தொலைச்ச சந்தோஷத்தை தங்கச்சிட்ட தேடுறாங்க.
ஆமா.
என்ன தப்பு இருக்கு? மச்சி நிச்சி வர்ற நேரம் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது. மச்சி நிச்சி வர்ற நேரம் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது. மச்சி நிச்சி கொலுசு சத்தம் இங்கு சுத்தி பாட்டு பாட.